இப்போ என் முன்னாடி இருக்கிறது நாட்டு மாட்டு சாணம். இந்த சாணம் இப்போ இவ்ளோ ப்ராடக்டா மாறிடுச்சு. ஆச்சரியமா இருக்குல்ல? இதெல்லாம் எப்படி தயார் பண்றாங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம ஆல்ரெடி சென்னை ஆதம்பாக்கத்துல மாட்டு பண்ணையோட ஒரு வீடியோ பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அவங்களே தான் இந்த மாதிரி ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸையும் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் மாட்டுடைய, அதுவும் நாட்டு மாட்டுடைய கோமியத்தையும் சாணத்தையும் வச்சே தான் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் அவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் முதல்ல அவங்க எப்படி இதை ஆரம்பிச்சாங்க, எப்படி அவங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்லாம் வந்துச்சுன்னு எனக்கே நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. வாங்க அதை அவங்க கிட்டயே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம். இப்போ நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, இப்போ வந்து நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். பாலை தாண்டி வந்து இந்த சாணம் கோமியத்துலேயே வந்து நம்மளால நிறைய ப்ராடக்ட்ஸ் தயாரிக்க முடியும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸே ரன் பண்ண முடியும்னு. ஸோ அந்த பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, அந்த இந்த பிஸ்னஸ்ல என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணிட்டு இருக்கீங்க,
ஸோ டு ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் ஒரு மாடு வச்சிருக்கும் போது சாணத்தை கிராமப்புறம் மாதிரி நம்மளால குவிச்சு வைக்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து சிட்டிக்குள்ளே அது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறதுனால நாங்கள் முத முதல்ல பண்ண ஆரம்பிச்சது விரட்டி தட்ட ஆரம்பிச்சோம். சிம்பிளாக விரட்டி தட்டும் போதே வந்து நிறைய பேர் வந்து பூஜைகளுக்கு, ஹோமங்களுக்கு, ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு கூழ் ஊற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. அப்போ வந்து நமக்கு அந்த சாணத்தை வந்து ஒரு மதிப்பு கூட்ட முடியுங்கிற ஒரு புரிதல் அப்போ தான் கிடச்சிது. அப்புறம் வந்து ஒரு ஒருத்தவங்களும் அவங்களே வந்து இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்க. நாங்கள் வந்து திருநீர் தயாரிக்கணும், அதுக்கு எனக்கு வந்து வந்து அந்த ஒரு சாத்துக்குடி சைஸில் பால் மாதிரி பண்ணி தர முடியுமான்னு. சரிங்க, நான் வரட்டியாக தட்டுறதை பாலாக தரப்போகிறோம் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணி கொடுத்தோம். அப்புறம் சில பேர் என்ன சொன்னாங்க, இந்த பாலையே நீங்களே வந்து திருநீராக பண்ணி கொடுத்துடக்கூடாதா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன நினச்சோம், சரி அதுவும் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு திருநீராக பண்ண ஆரம்பிச்சோம். இந்த மாதிரி வந்து கஸ்டமரோட ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்று ஏற்று நாங்கள் பண்ண ஆரம்பிச்சது தான் இந்த ப்ராடக்ட்ஸே. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டு சரி இன்னும் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி பயிற்சி எடுத்து இதை தயார் பண்ண ஆரம்பித்தோம். அதே மாதிரி கஸ்டமர் ஒன்று கேட்டால் இல்லைன்னே சொல்ல மாட்டோம். சரி இது என்னென்ன முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களோட முயற்சியும் சரி எங்களோட ட்ரைனிங்கும் சரி, அதை தவிர நாங்கள் வந்து எங்களோட நாலேஜை போட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கொண்டு வந்தது தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம். ஸோ இது வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா சிம்பிளாக எந்த ஒரு மெஷினரியும் இல்லாமல் எந்த ஒரு அடிஷ்னல் ரா மெட்டீரியலும் இல்லாமல் ஒரு அஞ்சாறு ப்ராடக்ட் நம்மளால் இந்த சாணம் கோமியம் வச்சு பண்ண முடியும். அதை மட்டும் பண்ணாலே வந்து எல்லாரும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். நான் வந்து பஞ்சகவ்ய விளக்கு தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் வந்து விநாயகர் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளோலாம் போவே வேணாம். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா வெறும்ன சாணம் கோமியம் வச்சு நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த முக்கியமாக இந்த நிறுவனத்தோட குறிக்கோள்.
ஏன் இப்போ வரைக்கும் என்னென்னலாம் ப்ராடக்ட்ஸ் நீங்க தயாரிச்சிட்டு இருக்கீங்க மேம்?
ஓகேங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயற்கை உரங்கள், அதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறது. பஞ்சகவ்யம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், பூச்சி விரட்டி, சாண உரம், இதெல்லாம் வந்து மாடி தோட்டம் வச்சிருக்கவங்களுக்கு, நர்சரிஸ் வச்சிருக்கவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ஸோ அது வந்து ஒரு கேட்டகரி, அதுலேயே ஒரு அஞ்சாறு ப்ராடக்ட்ஸ் வந்துடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள், பசு வரட்டி, விபூதி, இந்த தூப் ஸ்டிக்ஸு, கப் சாம்பிராணி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி யூஸ் ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்ம தேய்க்கிற பல்பொடியிலேருந்து face pack, body wash, soap, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள், அதாவது வந்து பாத்திரம் தேய்க்கிற பொடி, கோமுத்ரால பண்ணுற ஒரு ஃப்ளோர் கிளீனர், அப்புறம் மஸ்கிட்டோ காயில், அந்த மாதிரி பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து ஆயுர்வேதத்தில் சாணத்தையும் ஒரு மருத்துவ பொருளாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன மருந்துகள் பண்ண முடியும், அதாவது அந்த பஞ்சகவ்யமே வந்து உட்கொள்றதுக்கும் உகந்தது ஆயுர்வேதத்தில் எப்படி பண்ணணும்னு இருக்கு, அந்த ப்ராசஸும் பண்ணி அந்த மெடிசன்ஸும் கொடுத்துட்ருக்கோங்க.
மேம், இப்போ வந்து ஆல்ரெடி நீங்க சொல்லியிருந்தீங்க கிட்டத்தட்ட அறுபது மாடுகள்லாம் நாங்க வச்சிருக்கோம். அதையே வந்து பராமரிக்கிறதே வந்து one of the biggest responsibility.
நூறு நூறுக்கு மேலே ஆயிடுச்சு. அறுபது மாடு இருந்த போது அவர் வேலையை விட்டாரு, இப்போ நூற்றி இருபது மாடுக்கு மேலே ஆயிடுச்சு.
நூறுக்கு மேல ஆ இப்போ நூத்தி இருபது கிட்ட வந்தாச்சு. அது அது வந்து நம்ம பராமரிக்கிறதே வந்து one of the biggest responsibility அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பட் அதை தாண்டி ஒரு பிஸ்னஸாவுமே நீங்க தனியா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இதுவும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுவும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்க. அண்ட் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே வந்து கண்டிப்பா நம்ம ரிசர்ச் அப்படின்றது கண்டிப்பா பண்ணணும். ஸோ அந்த ரிசர்ச் ஒர்க்லாம் எப்படி பிகின் பண்ணீங்க, ஒரு ஒரு ப்ராடக்ட்டையும் எப்படி தயாரிப்பீங்க, அதை சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இது ரெண்டாக பிரிச்சுட்டோங்க. ஒன்று வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பசுக்கள் பராமரிப்பு பூரா அவர் தான் பார்த்துக்கிறாரு. மாடுக்கு தேவையான தீவனம், அவங்களோட ஆரோக்கியம் எல்லாமே வந்து அவர் பார்த்துக்கிறாரு. சாணம் சார்ந்த பொருட்கள் பண்ணுறது என்னோட பொறுப்பாக நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து நாங்கள் எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை பிரிச்சுக்கிட்டோம். இருந்தாலும் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஒரு மாடு கண்ணு போட போதுன்னா நான் என்ன சப்போர்ட் உண்டோ அதை கொடுப்பேன். இல்லை ஒரு ப்ராடக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும்னா அவரும் கொடுப்பாரு. அந்த மாதிரி நாங்கள் வந்து கம்பைண்டாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது முதல்ல முக்கியமாக ஒரு ஃபேமிலியாக எல்லாருமா சேர்ந்து இதில் ஒர்க் பண்ணுறதுனால இதில் ஒரு லேட் ஆயிடுச்சு, அதனால என்னால் இன்னைக்கு ஆன் டைம் சமைக்க முடியலன்னா கூட அவர் தப்பாக எடுத்துக்க மாட்டாருங்கிற ஒரு ஒரு புரிதல் முக்கியமாக இருக்குது. அதனால ஃபேமிலியாக இதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு இதை பற்றி ஒரு அறி ஒரு நாலேஜே இல்லை. அப்படி இருக்கும் போது கஸ்டமர் கொடுக்கறது தான் நாலேஜ். அவங்க வந்து இந்த பஞ்சகவ்யம் செடிக்கு யூஸ் பண்ணலாம். முதல்ல முதல்ல ஒருத்தவங்க வந்து சாணத்தை வந்து செடிக்கு உரமா போட தான் எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு நீங்களே இதை வந்து உரமாக தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லும் போது அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் டைம் எடுத்து போய் வானகம் இது இருக்கு இல்லையா கரூர் பக்கத்தில், நாங்கள் நம்மாழ்வார் ஃபவுண்டேஷனில் போய் இருந்து பயிற்சி எடுத்துகிட்டு வந்து அதை தயார் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ தயார் பண்ணும்போது ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க வந்து சொல்கிறாங்க இந்த பஞ்சகவ்யம் உட்கொள்ளலாமான்னு. அப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்க இது செடிக்கு மட்டும்தான், இதை சாப்பிடக்கூடாதுன்னு. அப்புறம் தான் ரிசர்ச் பண்ணும்போது ஆயுர்வேதத்தில் அதை பற்றி குறிப்பு இருக்குது, அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பஞ்சகவ்ய வித்யாபீடம்னு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குது, அவங்க சர்டிஃபைட் கோர்சஸாக கொடுக்குறாங்க, பஞ்சகவ்யா தெரப்பின்னு ஒரு மருத்துவமே இருக்குது அப்படின்னு அதை போய் நான் போய் கற்றுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஒரு கஸ்டமர் கொடுக்குற ஹிண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து சரி அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க இதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு ஒரு வார்த்தையோடு அதை முடிக்காமல் இவங்க சொல்கிறாங்களே அதில் ஒரு அர்த்தம் இருக்குமா அப்படின்றது தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து எங்களோட சக்ஸஸ்க்கான ஒரு காரணம். ஏன்னா ஒருத்தவங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நார்த் இந்தியன் பிரீடு தான் எடுத்தோம். அதுக்கு முன்னாலே வந்து பாலில் இவ்வளோ கலப்படம்னு சொல்லும்போது தான் நம்ம மாடு வாங்கணும்னு நினச்சோம். அப்புறம் நார்த் இந்தியன் பிரீடு எடுக்கிறோம். ஏன் நீங்கள் சவுத் இந்தியன் பிரீடை ஃபோக்கஸ் பண்ணலன்னு ஒருத்தவங்க கேட்டவொடனே சரி அவங்க சொல்கிறது சொல்கிறாங்கன்னு விடாமல் ஏன் சவுத் இந்தியாவில் என்ன பிரீடு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்புறம் இந்த மாதிரி சாணத்தில் ஒரு ப்ராடக்ட் பண்ணும்போது நீங்கள் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதை ஏன் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க கொடுக்குற ஒரு ஃபீட்பேக்கை நாங்கள் ரொம்ப பாசிட்டிவாக எடுத்து அதில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது தான் எங்களோட இந்த டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். அதை தவிர எங்களோட passion and hard work. So இதில் இன்றைக்கி நான் வந்து ஒரு பத்து ரூபா போட்டால் நாளைக்கு இருபது ரூபா வந்துருமா அப்படின்னு நாங்கள் கேல்குலேட்டே பண்ணதில்லை. இதை பண்ணுவோம், என்னைக்கா இருந்தாலும் இதான பலன் நமக்கு கிடைக்கும், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் கிடைக்குங்கிற ஒரு முக்கியமான ஒரு ப அந்த ஒரு முடிவை நாங்கள் எடுத்துட்டோம். இன்றைக்கி நம்ம இதில் ஸ்பெண்ட் பண்ணால் நாளைக்கே பணம் வரணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. இது ஒரு ஏழு வருஷமாக நாங்கள் வந்து இது ஒரு முயற்சியாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு பெனிஃபிட் வர ஆரம்பிச்சது. பட் அந்த அஞ்சு வருஷமும் நம்ம நான் வந்து ஏன் நம்ம லாஸ்ட்ல பண்ணிட்டு இருக்கோம், இல்லை நம்ம ஏன் இது வரைக்கும் ஒன்றும் ப்ராஃபிட் வரலன்னு நினைக்காம அந்த முயற்சியை கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருந்தோம். ஸோ அதுக்கான பலன் இப்போ நம்ம நல்லா போயிட்டு இருக்கு.
மேம், இப்போ ஆல்ரெடி நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த வரட்டிலாம் நிறைய பேர் கேட்பாங்க, விபூதி வந்து நிறைய பேர் கேட்பாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், இப்போ வந்து சாணத்துல இருந்து இதை தயாரிக்கலாம் அப்படின்றது. ஆனா இப்போ நீங்க சொல்றீங்க சோப்பு, ஷாம்பு, அந்த ஹேர் மாஸ்க்லாம் கூட நாங்க பண்றோம்னு.
ஆமாம்.
இது வந்து உங்களுக்கா தோணுன ஒரு ஐடியாவா இல்ல யாராவது அதையும் வந்து கேட்டாங்களா?
ஸோ இதுதான் நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துல பயிற்சிக்கு போகும்போது அவங்க கொடுக்குற இன்புட்ஸை வச்சு நம்ம இப்போ ரிசர்ச் பண்ணி பார்த்தா ஓகே, அந்த காலத்தில் வந்து ஒரு பூச்சிக்கடினா கூட விபூதி பூசிப்பாங்க, அது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தோன்னா விபூதி பூசிப்பாங்க. அப்போ விபூதிக்கு வந்து ஸ்கின்ல வந்து நல்ல பெனிஃபிஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அதை நம்ம இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம ரிசர்ச் பண்ணி தான் புதுசு புதுசாக ப்ராடக்ட்ஸை கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம். அதே மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நான் வந்து எனக்கு உடனே சோப்பு பண்ணணும், நீங்கள் முதல்ல வரட்டிலேருந்து ஆரம்பிங்க, விபூதியிலேருந்து ஆரம்பிங்க. ஏன்னா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, அதுக்குன்னு ஒரு பெரிய இது இது கிடையாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. நீங்கள் எடுத்த உடனே ஒரு சோப்பு பண்ணிட்டு அது தவறுதலாக போயிட்டு ஒரு ஒருத்தங்களுக்கு ஸ்கின்ல ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது கஷ்டம். அதே நீங்கள் திருநீர் பண்ணீங்கன்னா எந்த தப்பும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேருந்து ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே நான் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் போவேன்னு சொன்னால் எல்லாருக்கும் முடியாது. ஸோ எல்கேஜி யூகேஜி முடிச்சு ஒன் பை ஒன் ஸ்டெப்பு போகும்போது நமக்கே அந்த ஒரு மெச்சூரிட்டி வரும், அந்த ஒரு புரிதல் வரும். ஓகே, இதில் நம்ம இதை போடும்போது ஒன்றும் பிரச்சனை வராது, இதில் இது போட்டால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ரெண்டு விஷயமா பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, ஒரு பாலை தனியாக எடுத்தால் அது ரொம்ப நல்லது, ஒரு எலுமிச்சம்பழத்தை தனியாக எடுத்தால் நல்லது. ஆனால் அந்த எலுமிச்சம்பழத்தை பாலில் போட்டால் கெட்டு போயிடும். ஸோ அந்த புரிதல் வரதுக்கு நம்ம one by one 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 ஸ்டெப்பாக போகும்போது நமக்கே வந்து எதை எப்படி பண்ணலாங்கிற ஒரு மெச்சூரிட்டி கண்டிப்பாக வரும். ஸோ நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்ன ஐட்டம்லேருந்து ஆரம்பிங்க. என்னன்னா ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பண்ணுற ஐட்டமில் வந்து ஒரு மெஷினரி இன்வால்வ்டாக இருக்கக்கூடாது. இன்னொன்று ஒன்று, அதுக்கு அடிஷ்னலாக ரா மெட்டீரியல் வாங்கக்கூடாது. அப்படி நம்ம ஆரம்பிக்கிற போது நம்ம கையிலேருந்து பெருசாக செலவு பண்ணல, நம்ம உழைப்பு மட்டும்தான் அப்படிங்கிற போது நமக்கு அது ஒரு பெரிய நஷ்டமாக இருக்காது. எடுத்த உடனே நான் ஒரு மிஷினை போடுறேன், அதுக்கப்புறம் ஒரு ஒரு இவ்வளோ கேஜி ஆஃப் ரா மெட்டீரியல் வாங்குறேன், நான் வந்து தூப் ஸ்டிக் பண்ண போகிறேன், அதனால சாம்பிராணி வந்து பத்து கிலோ வாங்குறேன், அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ரா மெட்டீரியல் இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து உடனே இந்த போட்ட காசை எடுக்கணுங்கிற ஒரு ஃபீலிங் வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து எளிமையான பொருட்களை பண்ண ஆரம்பிச்சு இவங்க கிட்ட ஒரு தூய்மையான சாணம் சார்ந்த பொருட்கள் கிடைக்குங்கிற உங்களோட பேரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதை கொடுத்தாலும் அவங்க வந்து வாங்கிக்க போகிறாங்க. அப்போ நம்மளும் அதுக்குள்ளே ஒரு மெச்சூரிட்டி லெவலுக்கு வந்து நம்ம அடுத்தடுத்த ப்ராடக்ட்ஸை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ஆர்கானிக்காக one step at a time grow ஆனது தான். ஏன்னா அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு பேருமே நல்ல ஐடி ஜாப்ல இருந்தோம். பை காட்ஸ் கிரேஸ் எங்களுக்கு ஒரு கையில் சேலரி இருந்தது. ஆனால் இருபது ரூபா விபூதி பேக்கெட்டை டெலிவர் பண்ணுறதுக்கு நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் போவோம். ஏன்னா நம்மளே நம்பி ஒருத்தங்க விபூதி கேட்டிருக்காங்களேன்னு. அவங்க என்ன கேட்டாங்கன்னா ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸில் கொடுப்பீங்கன்னு. சரி இருபது ரூபா பேக்கெட்லேருந்து இருக்குன்னு எனக்கு ஒரு இருபது ரூபா பேக்கெட் கொடுங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் போனோம்.
அதில் எங்களுக்கு ஒரு லாபமும் கிடையாது. ஆனால் நம்ம பண்ணுற தயாரிப்பை ஒருத்தவங்க வந்து விரும்பி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷனில் நாங்கள் ரெண்டு பேரும் போய் கொண்டு போய் டெலிவர் பண்ணிட்டு வந்தோம்னு சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து one step at a time நாங்கள் வந்து பிகினிங்லேருந்து ஆரம்பித்து பண்ணதுனால எங்களால் வந்து ஆர்கானிக்காக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக க்ரோ ஆக முடிஞ்சுது. அதை தான் எங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியாகவும் நான் சொல்வேன்.
மேம், நீங்க ப்ராடக்ட்டை பத்தி அதிகமா சொல்லியிருந்தீங்க அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. பட் இதெல்லாம் எங்க தயாரிக்கிறீங்க? அதுக்கு தனியா ஒரு இடம் வச்சிருக்கீங்களா இல்ல உங்களுடைய வீட்லயே தான் நீங்க தயாரிக்கிறீங்க?
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் வீட்லேயே தான் தயார் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா அப்போ எங்களுக்கு அவ்வளோ டிமாண்டும் கிடையாது, ஒரே ஒரு மாடு தான் இருந்தது, சாணமும் கம்மி தான். அப்படிங்கிற போது நான் ஒரே ஆள் தான் பண்ணியிருந்தேன், எங்கள் வீட்லேயே தயார் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த இருபது ரூபா பேக்கெட் விபூதியெல்லாம் நான் கொடுக்குறேன் போது அடுத்தடுத்து அவங்க கேட்குற போது ரெண்டு கிலோ கொடுங்க, அஞ்சு கிலோ கொடுங்க, பத்து கிலோ கொடுங்கன்னு கேட்குற போது வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுது, ப்ராடக்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது எனக்கு வந்து ஒருத்தங்க யாராவது சப்போர்ட்டுக்கு இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பார்ட் டைமாக ஒரு லேடி வந்தாங்க. அவங்கள வச்சு நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அடுத்தடுத்து நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணும்போது என்னோட கவனம் வந்து பண்ண ப்ராடக்ட்டே திரும்ப பண்ணுறதுல எனக்கு ஆர்வம் இருக்கல, புது ப்ராடக்ட் கற்றுக்கிறது தான் என்னோட ஆர்வம் இருந்தது. அதே மாதிரி அந்த புது ப்ராடக்ட்டை பெஸ்ட்டாக எப்படி பண்ணணுங்கிறதுக்காக வேரியஸ் டெஸ்டிங்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன். அதில் தான் என்னோட ஆர்வம் இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், ரெகுலர் ப்ராடக்டை பண்ணுற ப்ராசஸை என்கிட்ட இருக்கிறவங்களுக்கு வேலை வேலை பண்ணுற லேடிஸ்க்கு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு நான் புது ப்ராடக்ட் லேர்ன் பண்ண போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்னி வரைக்குமே வந்து ஒரு ப்ராடக்ட்டை நான் கற்றுட்டு ரிசர்ச் பண்ணி அதை பெஸ்ட்டான அவுட்புட் கொண்டு வந்துட்டு அதை ஃபைனலைஸ் பண்ணுற வரைக்கும் நானே தான் இறங்கி ஒர்க் பண்ணுவேன். அதை முடிச்ச உடனே ஒருத்தவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு புது ப்ராடக்ட் போக பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி நாங்கள் இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து வந்து தனியாக இதுக்கான இந்த இந்த வீடு நாங்கள் வந்து இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணுறதுக்கும் மாடு வைக்கிறதுக்கும் தனியாக எடுத்த இடம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு ஸ்பேஸ் எடுத்து அதில் வந்து மகளிர் சுய உதவி குழுவாக நிறைய லேடிஸை ரெஜிஸ்டர் பண்ணி அவங்கள வந்து லேடிஸை வச்சு தான் நாங்கள் இந்த ப்ராடக்ட்ஸை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு பத்து விமன் இதில் வந்து எம்ப்ளாய் ஆயிருக்காங்க. அவங்க இதனால பெனிஃபிட் ஆகிறாங்க. ஏன்னா வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், சேஃப் என்விரான்மெண்ட்டாக இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்குன்ட்டு. அதை தவிர வந்து நிறைய லேடிஸ் வந்து எங்கள்கிட்ட மாடு இல்லை, எங்களால் வந்து இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோம்னா, இந்த ப்ராடக்ட்ஸை வாங்கி நீங்கள் சேல் பண்ணுங்கள், அதனால் உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். அப்போ அந்த வருமானம் வரும்போது உங்களுக்கு ஒரு தைரியம் வரும், இதை பண்ணுறதுனால நமக்கு பலன் இருக்கும்ன்ட்டு. அப்போ நீங்கள் ப்ரொடக்ஷன் ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு எனக்கு சேல் பண்ண முடியலன்னு தான் நிறைய ஃபார்ம் ஃபார்மர்ஸ் சொன்னாங்க. நான் வந்து முந்தி வந்து நிறைய ஃபார்மர்ஸ்க்கு ரீச் அவுட் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தேன். என்கிட்ட மாடு நிறையா இல்லாத போது போய் அவங்களுக்கு ட்ரைனிங் பயிற்சியெல்லாம் கொடுக்க முடிஞ்சது. அப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், அதை யார் வாங்குறாங்க அப்படின்னுவாங்க. ஸோ நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேரை வந்து நீங்கள் வந்து வாங்குறவங்க கிட்ட இருந்து, ஏன்னா நீங்கள் மாடையும் பார்த்து ப்ராடக்ட்ஸும் ப்ரிப்பேர் பண்ணி மார்க்கெட்டிங்கும் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸை வாங்கி சேல் பண்ணி பாருங்கள். ஒரு பத்து ப்ராடக்ட் சேல் பண்ணுங்கள், அதில் ரெண்டு ப்ராடக்ட் தான் உங்களுக்கு நல்லா மூவ் ஆகும். அப்போ அந்த ரெண்டு ப்ராடக்ட்டை மட்டும் நீங்கள் அப்புறம் மேனுஃபேக்சர் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னால் you have to know எந்த ப்ராடக்ட் நம்ம சேல் பண்ணால் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. சில பேருக்கு வந்து என்னென்னா திருநீர் ரொம்ப நல்லா போகும். ஏன்னா அவங்க கோயில் அவங்களோட கான்டாக்ட்ஸில் வந்து கோயில் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இல்லை அவங்க கான்டாக்ட்ஸில் நிறைய வந்து வயசானவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற போது அவங்களுக்கு திருநீர் நல்லா போகும்.
ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸோட இல்லை கார்டன் வச்சிருக்கவங்களோட கனெக்ட் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஃபர்டிலைசர்ஸ் தான் நல்லா போகும். அந்த மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி பல்பொடி நல்லா போகலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தைங்க வச்சிருக்கிறவங்க கான்டாக்ட்ஸ் நிறையா இருக்கும். ஸோ எந்த ஏரியாவில் உங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தான் உங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக இருக்கணும். ஸோ எடுத்தவொடனே இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஓகே இதில் நம்ம சம்பாதிக்க முடியுமா, இதெல்லாம் நான் எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கால்ஸ் எனக்கு வந்திருக்கு. ஆனால் அப்படி ஆரம்பிச்சோன்னா நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட்டு உங்களால் என்ன சேல் பண்ண முடியும்னு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஸோ நான் வந்து என்னால் வந்து ஒரு பல்பொடி சேல் பண்ண முடியும் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கடையில் விற்கிற பல்பொடிக்கும் உங்களுக்கும் என்ன காஸ்டிங் வரும், இந்த காஸ்ட்டில் நம்மளால் தயார் பண்ண முடியுமாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல வாங்கி நீங்கள் சேல் பண்ணுங்கள். பத்து பாக்ஸ் வாங்குங்க, ரொம்பவே வாங்கக்கூடாது. பத்து பாக்ஸ் வாங்கி சேல் பண்ணுங்கள். நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடிஞ்சுன்னா அது பத்து இருபதாகும், இருபது ஐம்பதாகும், நூறு ஆகும், ஆயிரம் ஆகும். ஆயிரம் ஆகிற டைமில் நீங்களே தயார் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ நான் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா ஒரு பத்து பொருள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா செய்கிறவங்க இப்போ கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களால வந்து விற்பனை பண்ண முடியல. ஸோ ஒரே ஆள் மார்க்கெட்டிங் அண்ட் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாதுங்கிறதுனால நான் இந்த மாதிரி சஜஷன்ஸ் கொடுத்துருக்கேன். நிறைய லேடிஸ் வந்து இதனால் பயனடைஞ்சு
மேம், இப்போ இவ்வளோ பிஸ்னஸை பற்றி இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, இவ்வளோ ரிசர்ச் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க, இதோடைய ப்ராஃபிட் என்ன, இதோட ரெவன்யூ என்ன, அதை பற்றி சொல்ல முடியும்?
பிஸ்னஸ் மாடலாக இதை ஒரு இன்ஸ்பைரிங் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்கிறதுனால நான் வர்ற ப்ராஃபிட்டை அப்படியே அடுத்த அடுத்த ப்ராடக்ட் ரீசர்ச்க்காகவும் டெவலப்மெண்ட்டுக்காகவும் நான் செலவு பண்ணியிருக்கேன். ஸோ ரீசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கேன். பட் ஹானஸ்ட்லி ஒரு மாடு வச்சிருக்கவங்க அப்படின்னு பார்த்தாக்கா அந்த மாடில் ஒரு நாளைக்கு எவ்வளோ சாணம் வரும், அந்த சாணத்தை அவங்களால எவ்வளோ ப்ராடக்ட்ஸாக வந்து பண்ண முடியும்னு பார்த்தா டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் ஆகும் நமக்கு பிரேக் இன் ஆகிறதுக்கு. ஏன்னா நீங்கள் ப்ராடக்ட் பண்ணிட்டா கூட உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு ஆள் வரணும். ஸோ திருநீர்லாம் நீங்கள் எவ்வளோ நாள் பண்ணி வச்சாலும் கெட்டு போக முடியாது அப்படிங்கிறதுனால பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு அந்த பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும். ஒரு மாடு வச்சிருக்கவங்க, ரெண்டு மாடு வச்சிருக்கவங்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து after six to seven months நீங்கள் வந்து ப்ராஃபிட்டபுளாக போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட் தரீங்கன்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு லைனில் ஒரு ஆறு மாதம் ஏழு சாரி ஆறு ஏழு வருஷம் அப்படின்னு நாங்கள் இப்போ மெச்சூர் ஆயிட்டதுனால டெஃபினட்டாக எங்களால் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணதை விட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் எங்களால் வந்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியுது. ஸோ டெஃபினட்டாக இது ப்ராஃபிட்டபுளாக போகும். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக பேஷன்ஸ் தேவைப்படுது and hard work and innovation தேவைப்படுது. புதுமையாக என்ன பண்ணணும் அப்படின்னு இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு சாணத்தில் விநாயகர் பண்ணோம். ஆனால் வந்து எடுத்தோன்னே விநாயகர்னு பண்ணால் யாரும் வர மாட்டாங்க. ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற விபூதி கஸ்டமரும் என்கிட்ட வரட்டி வாங்குறவங்களும் தான் அந்த விநாயகர் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இன்னோவேட்டிவாகவும் அடுத்தடுத்து நம்ம யோசிச்சுட்டே இருக்கணும். ஸோ டு ஸ்டார்ட் வித், ஆனால் டெஃபினட்டாக வந்து வெறும் மிஷின் இல்லாமல் ரா மெட்டீரியல் வெளியே வாங்காமல் அவங்களே மேன் பவர் போட்டு பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் அவங்களுக்கு தான். ஏன்னா அந்த சாணத்தை கொட்ட போகிறாங்க, அதை வெரைட்டியாக தட்டி அவங்க விற்றாங்கன்னா இதில் என்ன காஸ்ட் இன்வால்வ் பண்ணியிருக்கோம், ஒன்றுமே கிடையாது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபத்துக்கான வாய்ப்பும் இதில் இருக்குது. அதே மாதிரி விபூதியும் அதுதான், வேற எந்த காஸ்ட்டும் கிடையாது. எல்லாத்தையும் போட்டு வைக்க போகிறாங்க, நெருப்பு மூட்டிட்டு சலிச்சு பேக் பண்ணி கொடுக்க போகிறாங்க, வேற ரா மெட்டீரியலும் கிடையாது. அதுவும் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம எந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணுறோமோ அதோட பேஸ் பண்ணி அந்த வால்யூமை பொறுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராச ப்ராஃபிட்டபிலிட்டிக்கான ஸ்கோப் கண்டிப்பாக இருக்குங்க.
Thank you ma'am, thank you so much. இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து விளக்கம் கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நாட்டு மாடுகள் அப்படின்னு சொன்னாலே வந்து முக்கியமாக எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பால் கொடுக்கல அப்படின்றது தான் எல்லாருமே சொல்ற கருத்து. ஆனால் அதையும் தாண்டி வந்து வெறும் அதோடைய சாணத்தினாலையும் கோமியத்தினாலையுமே நம்ம ஒரு பிஸ்னஸே ரன் பண்ண முடியும் அப்படின்றது வந்து உங்ககிட்ட தான் நானே கற்றுக்கிட்டேன். Thank you so much ma'am.
Thank you so மச்ங்க.